அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையிலான வர்த்தக போர் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது. TRUMP தலைமையிலான அமெரிக்க அரசு சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்களுக்கு மிக முக்கியமானதாக இவிஎஸ் எனப்படும் எலக்ட்ரிக் வெஹிகல்ஸ் அதிரடியான நூற்று நாற்பத்தைந்து விழுக்காடு வரியை விதித்துள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்க சந்தையை பாதுகாக்கவும் உள்ளூர்வாசிகளுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் மேற்கொள்ளப்பட்டதாக TRUMP தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு சீனாவும் அமைதியாக இருப்பதற்கில்லை. அவர்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில முக்கிய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை எண்பத்து நான்கு விழுக்காடு இலிருந்து நூற்று இருபத்தைந்து விழுக்காடு ஆக உயர்த்தியுள்ளனர். இதில் அமெரிக்க விவசாயப் பொருட்கள், இரும்பு, எரிவாயு மற்றும் தொழில்துறைக்கான கருவிகள் உள்ளிட்டவை அடங்கும். இந்த வரி மாற்றங்கள் மற்றும் பதிலடி நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் நிதிச் சந்தைகளில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் பணவீக்க எதிர்பார்ப்புகள் இன்ஃப்ளேஷன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று இக்கு பிறகு முதன்முறையாக மிக அதிக அளவிற்கு உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத ஒரு நிலை. இதனால் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடுகள் எனப்படும் தங்கம் போன்றவை நோக்கி திரும்பி செல்கின்றனர். சீனாவும் தனது நிலைப்பாட்டை வலுப்படுத்தும் நோக்கில் மேலும் சில முக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. முதலாவதாக, அமெரிக்க விவசாயப் பொருட்கள், குறிப்பாக சோயா, சர்க்கரை மற்றும் கோதுமை ஆகியவற்றுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படுகின்றன. இது அமெரிக்க விவசாயிகளுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இரண்டாவதாக, சீனா ஹாலிவுட் திரைப்படங்களின் இறக்குமதியை குறைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இது அமெரிக்க கலாச்சாரத்தின் சீனாவில் உள்ள தாக்கத்தை சீர்குலைக்கும் முயற்சி என பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக மற்றும் மிக முக்கியமாக, சீனா ரேர் ஆர்த் மினரல்ஸ் எனப்படும் அரிய கனிமங்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கத் தொடங்கியுள்ளது. இந்த கனிமங்கள் நியோடியம், லாந்தனம் மற்றும் செரியம் போன்றவை மொபைல்கள், கணினிகள் மற்றும் டிரான்சிஸ்டர் போன்ற உயர் தொழில்நுட்ப உற்பத்திகளில் அவசியமானவை. அமெரிக்கா இக்கனிமங்களுக்கு சீனாவை அதிகமாக நம்பி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வர்த்தக போர் சாதாரண வரி கொள்கையல்ல, இது ஒரு பெரிய ஜியோபொலிட்டிகல் அல்லது பன்னாட்டு அதிகாரப் போராக மாறியுள்ளது. TRUMP மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தில் சீனாவிற்கு எதிராக வலிமையான நிலைப்பாட்டை எடுத்துக்காட்ட முயற்சிக்கிறார். அதேசமயம் சீனாவும் சர்வதேச வர்த்தகத்தில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. உலக சந்தை, முதலீட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இந்த நிலையை மிக கவனத்துடன் பார்த்து கொண்டு இருக்கின்றனர். இந்த வரிகள் சாதாரண மக்களின் வாழ்வை நேரடியாக பாதிக்கக்கூடியவை. ஏனெனில் அதிக வரிகள் அதிக விலைகள் மற்றும் குறைந்த நுகர்வை உருவாக்கும் அபாயம் உள்ளது. இப்போது கேள்வி ஒன்று, இது எங்கே செல்லும்? இந்த வர்த்தக போர் ஒரு முழுமையான பொருளாதார சிக்கலாக மாறுமா? அல்லது இது ஒரு தற்காலிக மோதலாகவே முடிவடைகிறதா? இதற்கான பதிலை நேரமே சொல்லும். இந்த போர் நீடித்துவிட்டால் நம்மை போன்ற சாதாரண மக்களின் வாழ்க்கையே அதிகம் பாதிக்கப்படும். உணவுப் பொருட்கள் முதல் மின்சாதனங்கள் வரை அனைத்தும் இந்த வரிகளால் விலை உயரக்கூடியதற்கான வாய்ப்பு உள்ளது. இந்த உலக வர்த்தக போரில் வெல்லப்போகும் நாடு யார்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறந்துவிடாதீர்கள்.